வணக்கம். இந்த தெம் தம்பி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், அருண்குமார். அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் மஞ்சுளா. பத்து ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு செவ்வாய்க்கிழமை பிறந்திருக்காங்க. ஒம்பது நாற்பது பிஎம் கோயம்புத்தூருங்க. ஆயில்யம் கடகங்க, மகர லக்னம். இவங்களோட ஜாதக அமைப்பு பார்க்கலாம். லக்னத்தில் குரு ரெண்டு மூணு நாலு சுத்தம், அஞ்சு ஆறு ஏழு சந்திரன், எட்டு சுத்தம், ஒம்பது. இது சுத்த ஜாதகங்க. தம்பி வந்து B S C Ratnam college of arts and சயின்ஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. சீனியர் அனலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஆனுவல் இன்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் லேக்ஸு. தம்பி இப்படி தான் இருக்குது அப்படிங்க. இப்போ இவங்களுக்கு நம்ம வந்து மணமகன் வீட்டுக்கார்ட்ட நம்ம பேசுவோம். என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன ஏதுன்ட்டு நம்ம பேசுவோம். அக்கா.
ஆ ஹலோ.
ஆ அக்கா, இப்போ நான் வந்து வீடியோ போடுறேன், தம்பியோட வீடியோ வீடியோ போடுறேங்க்கா.
என்னங்க?
நீங்கள் சொல்லுங்கள். தம்பிக்கு வந்து நான் டேட் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டாச்சு. அருண்குமாருக்கு உடன்பிறப்பு எத்தனை பேருங்கக்கா?
ஒரு தம்பிங்க.
தம்பி ஒன்று. தம்பி என்ன பண்ணுறாருங்கக்கா?
தம்பி பிகாம் படிச்சு ஆடிட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ஸாக போயிட்டுருக்காங்க.
சரிங்க்கா, சரிக்கா. இப்போ நீங்கள் செல்வபுரத்தில் சொந்த வீடுங்களா, வாடகை வீடுங்களா?
நாங்கள் ஓட்டிட்டு இருக்கோங்க.
போக்கியத்துக்கு இருக்கீங்க. சரிங்கக்கா. சொந்தமாக பூர்வீகத்தில் இடம் இருக்குங்களாக்கா?
இடம் இடம் இல்லைங்க, ஹவுசிங் போர்டு வீடு ரெண்டு இருக்கு.
ஓ, ரெண்டு இருக்குங்களா?
ஆ, சொந்த வீடு தாங்க.
சரிங்கக்கா. ஆ சரிங்கக்கா. அருண்குமார் அப்பா?
அவங்க ஒர்க் ஷாப் போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்கக்கா, சரிக்கா. இப்போ நீங்கள் செல்வபுரத்துலேயே தான் இருக்கீங்க.
ஆமாங்க.
சரிங்கக்கா. இப்போ நீங்கள் வந்து என்ன நாடாருங்கக்கா?
நாங்கள் கொங்கு நாடாருங்க.
கூட்டங்க்கா?
ம், பாம்பங்கோட்டம்.
சரிக்கா. இதெல்லாம் நீங்கள் போடலை, அதுக்காகத்தாக்கா.
பா போட்டிருக்கோங்க பாம்பங்கோட்டம்.
அனுப்பி வைக்கல. ஆஹா, பயோடேட்டா அனுப்பி வைக்கல. சரிக்கா, கண்டிப்பாக.
சரி சரி.
இப்போ நீங்கள் எதிர்பார்ப்பு என்னங்கக்கா? என்னென்ன மாவட்டத்தில் எதிர்பார்க்குறீங்க? திருப்பூர், கோவை, சேலம், ஆ
பொள்ளாச்சி இந்த மாதிரி கொஞ்சம் பக்கமாக இருக்க மாதிரி.
பக்கமாக இருக்கிற. சரிக்கா, சரிக்கா.
ரொம்ப லாங்லெல்லாம் வேண்டாம்.
இப்போ வந்து நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்களா?
ஆ, நாடார் அது சொன்னோம்.
சரி சரிங்கக்கா. தம்பிக்கு வந்து சுத்த ஜாதகம் இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆயில்யம் கடகம்.
ஆமாங்க.
சரிங்க, கண்டிப்பாக. எதிர்பார்ப்புங்கக்கா?
எதிர்பார்ப்பு ஃபுல்லாக படிச்சது நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அப்புறம் அவங்க இஷ்டம்தான், அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை பொறுத்தளவு தான்.
சரிக்கா, சரி. கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக அமையட்டுக்கா.
ஆ
வாழ்த்துக்கள். நான் இது யூடியூப்பில் போடுறேன், பாருங்கள் நம்மளோட சேனலில்.
ஆ ஆ சரிங்க.
ஓகேக்கா.
ம் சரி.